ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, நேற்று நாள் எப்படி வேணா இருந்திருக்கலாம், இன்னைக்கு நாள் அதை விட கஷ்டமாக கவலையாக கூட உனக்கு இருந்திருக்கலாம். ஆனால் நாளைக்கு நிச்சயமாக உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து போய் உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய் என் செல்லமே. இப்போது நான் சொல்கிறத கேட்டு மனசில் எந்த கவலையும் வருத்தமும் இல்லாமல் நிம்மதியாக தூங்கு. நாளையிலிருந்து உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஆரம்பமாக போகுது. இது வரைக்கும் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடந்துச்சோ அதை தாண்டி இனி வெற்றிகரமான வாழ்க்கையை நீ வாழும்படி இந்த வராகி அம்மா உனக்கான சரியான பாதையை காட்ட போகிறேன். நீ என்ன முடிவை எடுத்தாலும் அது உனக்கு நல்ல பலனையே தரும்படி நான் செய்ய போகிறேன். கடந்த காலத்தில் நீ அனுபவித்த துன்பங்கள் எல்லாமே இப்போது உன் வளர்ச்சிக்கான அடித்தளமாக மாறப்போகுது. இந்த வராகி அம்மா உன் கூட உனக்கு துணையாக இருக்கும்போது என் அருளால் நீ வெற்றி பெறுவாய். உன் மனசு இனி அமைதியையும் தெளிவையும் பெருமளவுக்கு நான் நல்லதை செய்ய போறேன். நீ எந்த முயற்சியை செய்தாலும் அதில் உனக்கு தடையேதும் வரவிடமாட்டேன் என் செல்லமே. இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி என்னை நம்பு. உன் வாழ்க்கையில நன்மையே நல்லதே நீ எதிர்பார்த்த வெற்றியே கிடைக்கும்படி ஒரு புது காலத்தை நாளையிலிருந்து தொடங்கி வைக்க போறேன். கண்டிப்பா நான் உன்னை உயரத்துல கூட்டிட்டு போய் உட்கார வைப்பேன் என் செல்லமே. இப்போ இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்ததுக்கு காரணம் ஒரு தெய்வீக காரணத்தோடு தான். ஏன்னா நீ இப்போ மனசும் உடலும் சோர்ந்து போய் நிம்மதி இல்லாமல் கவலைப்படுவதை நான் பார்த்து அந்த வருத்தம் தாங்காம தான் உனக்கு நல்லது செய்யணும்னு என் அருளை கொடுக்க வந்தேன். இப்போது என் அருளால உன் உடம்பையும் மனசையும் முழுமையாக குணப்படுத்தி உடம்பை ஆரோக்கியமாக்கி மனசை சந்தோஷமாக்கி உன்னை நல்லபடியாக வாழ வைக்க போறேன். நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்லது அனைத்தையும் தர வந்துட்டேன் என் செல்லமே. என் வராகி அம்மா என்னை சரி செய்வாங்க, என்னை குணப்படுத்துவாங்க, என் வாழ்க்கையில எனக்கான வெற்றியை தருவாங்கன்ற நம்பிக்கை உன் இதயத்தில் எப்போதும் வெளிச்சமாக ஒலிக்கட்டும். உன் நாடி நரம்புகளில் ஓடிக்கொண்டிருக்கும் அத்தனை எண்ணங்களையும் லட்சியங்களையும் சரி செஞ்சு அதை நிறைவேற்றி உன் உயிருக்கு ஒரு புது சக்தியை நான் கொடுக்க போறேன். உன் உடல் தளர்ச்சியிலிருந்து மீண்டு எழுந்து மகிழ்ச்சியா வாழ தயாராகு. உன் மனசுக்கு அமைதியையும் உற்சாகத்தையும் தர வேண்டியது என்னுடைய கடமை. உன் உடம்புல ஒரு இனிய உற்சாகம் பரவும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் நான் செய்ய போறேன். உன் வாழ்க்கை மீண்டும் ஒளிரும். உன் முகமெல்லாம் மலர்ந்து இனி நீ மகிழ்ச்சியோட எனக்கு நன்றி சொல்லும்படி இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கையில உனக்கான வெற்றிகளை தரப்போறேன். உன் வாழ்க்கையில உனக்கு தேவையான நலனையும் ஆரோக்கியத்தையும் சக்தியையும் நீண்ட ஆயுளையும் கூட நான் அருளுவேன் என் செல்லமே.
இப்போது நான் செய்ய போகிற அற்புதங்கள் உன் வாழ்க்கையவே அழகாக மாற்ற போகுது. பல காலமாக நீ பொறுமையோடு காத்திருந்தது வீண் போகவில்லை. இப்போது அதற்கான பலனைத்தான் உன் கைகளில் பெறப்போற. உன் மனசுல இருந்த நல்ல எண்ணங்கள்ங்கிற விதைகள் அனைத்தும் முளைத்து நன்மையின் மலர்களாக மலர தயாராயிடுச்சு. நீ கேட்காமலேயே உன்னோட ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றித்தர இந்த வராகி அம்மா ஓடி வந்துட்டேன். நீ எப்போதும் எதிர்மறை எண்ணங்களை உன் மனசுல அனுமதிக்காதே. உன்னுடைய ஒவ்வொரு எண்ணத்திலும் தெய்வ நம்பிக்கையும் நேர்மறை சக்தியும் இருக்கட்டும். நல்லதே நடக்கும், என் வராகி அம்மா எனக்கு நடத்தி கொடுப்பாங்கன்ற அந்த நம்பிக்கையும் இறைபக்தியும் கண்டிப்பா உனக்கான வெற்றிகளை பெற்றுத்தரும். நீ அமைதியோட முன்னேறி போனாலே நான் உன் கூட இருந்து உனக்கான நல்லதை நடத்தி கொடுத்துருவேன். எப்போதும் எந்த இடத்திலும் பார்த்து பேசு, யோசிச்சு பேசு, அளவா பேசு. சில இடங்கள்ல பேசுறதை விட பேசாம இருப்பதே நல்லது என் செல்லமே. உதாரணத்துக்கு கடல்லையோ ஆத்துலையோ குளத்துலையோ மீன் பிடிக்கிறதுக்காக தூண்டிலை போடும்போது வாயை திறக்காத மீன்கள் தப்பிச்சுக்கிறோம். சில மீன்கள் வாயை திறந்து தூண்டிலில் சிக்கி உயிரை விட்டு விடுகிறது அல்லவா? அதே போலதான் யார் உனக்கு எந்த நேரத்துல வலை விரிப்பாங்க, தூண்டில் போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. நீயாகவே வாயை திறக்காத வரைக்கும் யாராலும் உன்னை சிக்க வைக்க முடியாது. ரொம்ப கவனமா பார்த்து பேசு. சொற்களின் கட்டுப்பாடு, வார்த்தைகளின் கட்டுப்பாடு தான் உனக்கான பாதுகாப்பு. மௌனமே உனக்கு பலமாக துணையாக இருக்கும். எப்போதும் கவனமாக இருந்தீனா இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுப்பேன். மனசை தெளிவாகவும் அறிவை விழிப்போடு வைத்து கொள்ள தயாராகு. தெளிந்த நீரோடை போல சுத்தமான எண்ணங்களை உனக்குள்ள வச்சுக்கும் போது உனக்கான வாழ்க்கைக்கான வெற்றியை நானே கொடுத்துருவேன். எப்போதும் நீயும் அமைதியாரு, மற்றவங்களையும் அழகா பார்த்துக்கோ. யார் என்ன சொன்னாலும் என்ன செய்தாலும் உன் மனசுல எந்த களங்கத்தையும் வச்சுக்காத. எப்போதும் நீ பிரகாசித்து ஜொலித்து வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருப்பேன். உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கிறத பார்த்து யார் பொறாமப்பட்டு உனக்கு எதிராக வேலை செய்ய வந்தாலும் அதை பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்க மாட்டேனேன்னு செல்லமே. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீ நினச்சிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே நான் நினச்சேன்னா ஒரு நொடியில் உன்னை விட்டு காணாமல் போயிடும். அதனால எந்த பிரச்சனைகளையும் நினச்சி பயப்படாதே. என்ன ஆகுமோ என்ன நடக்குமோன்ற பதட்டம் உன் உள்ளத்தில் எப்போதும் இருக்கு. இந்த வராகி அம்மாவின் அனுமதி இல்லாமல் உன் வாழ்க்கையில எதுவும் நடக்காதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு இப்போது எந்த கவலையும் இல்லாமல் நிம்மதியாக தூங்கு. தேவையில்லாத கவலை உனக்கு வேண்டாமேன் செல்லமே.
இப்போது இந்த இரவோடு இரவாகவே உன் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகள் சிக்கல்கள்னு அனைத்தையும் படிப்படியாக குறைச்சு நாளைக்கே நீ எதிர்நோக்கிய வெற்றியை உயர்வையும் உன் கண்களில் கொடுக்க போறேன். உன் வீட்டில் உள்ளவங்க கூட உனக்கு கருத்து வேறுபாடும் ஒரு சில பிரச்சனைகளும் இருக்கலாம். ஆனால் அதை சரி செய்ய உன் மனசுக்கு அமைதியையும் நிம்மதியையும் தர இந்த வராகியம்மா வந்து விட்டேன் அல்லவா? இனிமே உன் வாழ்க்கையிலையும் உன் குடும்பத்திலையும் அமைதியும் ஒற்றுமையும் மலரும்படி செய்கிறேன். எப்போதும் அலுவலகத்திலேயோ வீட்டிலேயோ பக்கத்து தெருவிலையோ பக்கத்து வீடுகளோ எங்கே இருந்தாலும் யாராக இருந்தாலும் கொஞ்சம் அனுசரித்து போக கற்றுக்கோ. என் ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும். நீ எதிர்பார்த்ததை விட நல்ல சுபமங்களகரமான நல்ல காரியங்கள் நல்ல செய்திகள் உன்னை தேடி வரும்படி நான் செய்கிறேன். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு துயரமாகவோ துன்பமாகவோ இருக்காது. மகிழ்ச்சியாகவும் மன நிறைவாகவும் இருக்கும்படி நான் செய்ய போறேன். என்னை நம்பி வாழும் உனக்கு இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. நீ எனக்காக என்னை நம்பி வணங்கியதின் பலனாக, என்னை நம்பி காத்திருந்ததின் பலனாக தான் இப்போது நான் உன்னை பார்க்க வந்திருக்கேன். உன் வாழ்க்கையில ஜாதகம் சரியில்லைனாலும் சரி, நட்சத்திரம் கிரகம் எது சரியில்லைனாலும் சரி, உனக்கு அதிர்ஷ்டமே இல்லைன்னு யாராவது சொன்னாலும் சரி, நீ ஒருபோதும் துயரம் அடையாதே. உன் தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி இந்த வராகி அம்மா என் கைகளில் தான் இருக்கு. கண்டிப்பா உன் வாழ்க்கையில நான் சங்கடத்தை வரவிட மாட்டேன். உனக்கு இருக்கும் வேதனையும் சோதனையும் சரி செஞ்சு உனக்கான முன்னேற்றத்தை தரப்போறேன். இனிமே உனக்கு சிறப்பான நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். நம்பிக்கையோடு இருந்தீனா நல்லதே உனக்கு நடக்கும் என் செல்லமே. நீ எந்த சூழ்நிலையிலையும் எதுக்காகவும் பயப்பட வேணாம். இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது என் அருள் உனக்கு பரிபூரணமான வெற்றியை கொடுத்தே தீரும். உன் வாழ்க்கையை காப்பாற்றும் சக்தியாக, வலிமை மிகுந்த தாயாக இந்த வராகி அம்மா இருப்பேன். நீயே சற்றும் எதிர்பாராத பல அதிசயங்கள் உன் வாழ்க்கையில வர தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. அதை புரிஞ்சுக்காம நீ பயமோ சந்தேகமோ கவலையோ கொள்ள வேண்டாம். எந்த தவறான சூழ்நிலையும் உன் மனசுக்குள்ள அனுமதிக்காத. எதை நீ தவறா நினச்சிக்கிட்டு இருக்கியோ, எதை தப்புன்னு நினச்சி பயந்துக்கிட்டு இருக்கியோ, அது அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கு சாதகமான ஆக்கி தர்றேன். உன் வாழ்க்கையை கண்காணித்து கொண்டிருக்கும் இந்த வராகி அம்மா கண்டிப்பா உனக்கான நல்லதை செய்து தருவேன். நீயே நினைக்காத, நீயே யோசிக்க முடியாத ஒரு மாபெரும் அற்புதம் உன் வாழ்க்கையில நிகழப்போகுது. நீ அனுபவிக்கும் அத்தனை சோதனைகளையும் முடிவுக்கு கொண்டு வந்து உனக்கான நல்லதாக நான் நடத்தி தர்றேன். என் மேல நீ முழு நம்பிக்கை வச்சீனா நீ கற்பனையில கூட நினைக்காத அளவுக்கு அழகான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும். எதுக்காக உனக்கு இவ்வளவு கோபம்? ஏன் இவ்வளவு எதிர்பார்ப்பு? தேவையில்லாத எந்த எதிர்மறை எண்ணங்களையும் நீ தூக்கி சுமக்காதே. உன் மனதை கலங்கடிக்கும் விஷயங்களை எல்லாம் தூக்கி போட்டுட்டு, உன் சிந்தனைகளை சோர்வடைய செய்யும் விஷயங்களை எல்லாம் மறந்துட்டு நல்லதை நினை.
வராகி அம்மா வராகி அம்மான்னு என் பேரையே சொல்லிக்கிட்டு எப்போதும் நீ எதை நினைத்தும் குழம்பிக் கொள்ள வேண்டாம் என் பிள்ளையே. உனக்கு எதிராக யாரும் எதுவும் செய்ய நான் விடமாட்டேன். இனிமே எல்லாமே நாளையிலிருந்து உனக்கு நல்லபடியாக நடக்கப் போகுது. நீ எப்போதும் தைரியமா இரு. நம்பிக்கையை மட்டும் விட்டுறக்கூடாது. உன் ஒவ்வொரு கண்ணீருக்கும் எனக்கு காரணம் தெரியும். நீ கண்ணீர் விட்ட விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான நல்ல முடிவை நான் தருவேன். நீ மன அமைதியோட மகிழ்ச்சியோட வாழும்படியும் இந்த வராகி அம்மா என் அருளை அள்ளி தரப்போறேன். இந்த வராகி அம்மாவை மிகுந்த நம்பிக்கையோடும் உறுதியோடும் நீ பிடிச்சு வச்சிருக்கும் போது அந்த நம்பிக்கையே உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாத்திடும். இன்னும் இன்னும் நீ உயர்ந்த நிலைமைக்கு நல்ல செல்வாக்கான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வதற்கும் இந்த வராகி அம்மா உனக்கு வழிகாட்ட போறேன். இப்போது உன் வாழ்வில் இருக்கும் துன்பங்கள் அனைத்தும் விலகி போய் உனக்கான இன்பத்தை தரும்படி நான் செய்ய போறேன். உன்னை வலிமையாக்கி உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை நான் தருவேன் என் செல்லமே. நான் உன்னை சோதிப்பனை தவிர ஒருபோதும் கைவிட மாட்டேன். உனக்காக நான் வச்சிருக்கக்கூடிய அருளும் ஆசீர்வாதங்களும் மிக பெருசு. நீ வேண்டி கேட்டதையும் உனக்கு உரியதையும் கண்டிப்பா நான் கொடுப்பேன். என் அருளை பெற்று நீ வாழ்க்கையில ஜெயிச்சு உயரும்படி செய்ய போறேன். உனக்கு கிடைச்ச அனுபவங்களை வச்சு நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய். ஒருபோதும் நம்பிக்கை விட வேண்டாம், மனசு கலங்க வேண்டாம். உன் பாதையை வடிவமைத்து உனக்கு எல்லாமுமாக வெற்றியை தர நான் தயாராயிட்டேன். நான் உன் கூட உனக்கு துணையா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலை கொள்ளாதே. கடந்த காலத்துல நீ செய்த கர்ம வினைகள் தான் இப்போது உன் வாழ்க்கையில சில கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனா இது நீண்ட நாட்கள் நிரந்தரமாக உன் வாழ்க்கையில தங்க நான் விட்டுட மாட்டேன். இன்று இரவோடு இரவாகவே அனைத்து கர்ம வினைகளையும் தீர்த்து உனக்கான நல்லது நடக்கும்படி செய்ய போறேன். நீ செய்யாத தப்புக்கு யாராவது உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டு உனக்கு சாபம் விட்டாலும் அந்த பாவம் அவர்களுக்கு தான் போய் சேரும். அதனால உன்னை யார் என்ன திட்டினாலும் என்ன குறை சொன்னாலும் சாபம் விட்டாலும் சண்டைக்கு வந்தாலும் நீ கவலைப்படாத. அமைதியா பொறுமையா உனக்கான வேலைகளை செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. எந்த சூழ்நிலையிலையும் நீ மனம் கலங்க வேண்டாம். இந்த வராகி அம்மா உன் கூட உனக்கு துணையாக இருக்கும்போது எந்த தீங்குமே உனக்கு வராது. உன் மன அமைதிதான் உனக்கு மிகப்பெரிய பலம். உன் மன அமைதியை காப்பாற்றும் விதமாக உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். எப்போதும் துஷ்டன்னு தெரிஞ்சா தூர விலகணுமே தவிர அவனை கூட வச்சுக்கிட்டு அவன் கூட பேசிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு வாதாடிக்கிட்டு இருக்காத. துஷ்டர்களை விட்டு விலகி நல்ல மனிதர்களோட பேசவும் பழகவும் தயாராகு என் தங்கமே.
நீ யாரு என்னங்கிறத எல்லாருமே சரியா புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதனால நீ யாரிடமும் போய் உன்னை நிரூபிக்க முயற்சி செய்யாதே. நீ உண்மையாக இருந்தால் அதுவே போதும். நீ பொறுமையோட இருந்தாலே காலம் உன்னை பக்கத்தில் கூட கூட்டிட்டு வந்து நிற்க வைக்கும். அதாவது என் பக்கத்துல நீ நின்று வெற்றிகரமான வாழ்க்கையை வாழும்படி இனி வரக்கூடிய காலம் அமையப்போகுது. உன் வாழ்நாள் முழுவதும் உன் வாழ்வின் கடைசி நிமிடம் வரை நான் உன் கூடவே தான் இருப்பேன். அப்படி இருக்கும்போது உனக்கு எதுக்காக வாழ்க்கையை பத்தின பயம் வருது? நீ எதை பெருசா பொக்கிஷமா நினச்சிக்கிட்டு இருக்கியோ அது இப்போது தானாக உன்னை நோக்கி வரப்போகுது. நீயே சற்றும் எதிர்பாராத வகையில உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் இந்த வராகியம்மா கொடுக்க போறேன். என்னை நம்பி நீ செய்த பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் நடத்தி தரப்போறேன். இந்த வராகி அம்மாவை நம்பி நீ ஒருபோதும் தோத்து போக மாட்ட.